நம்ம கொல்லைப்புறத்து அடுப்பங்கரைக்கு தரை போட்டாச்சு, 2 நாள் ஆகுது. ஏன் திடீர்னு தரை போட்டேன்னா, இப்போலாம் அப்பப்போ மழை வந்துடுது, அந்த மண்ணெல்லாம் பட்டு உள்ளே வந்துடுது, அடுப்பங்கரையில் சமைக்கவே முடியல மழை நேரத்தில். அதனால தீவிரமாக மழை நாள் வர்றதுக்கு முன்னாடி நம்ம முன்னேற்பாடாக தரை போட்டு வச்சிரும் அப்படிங்கிறதுக்காக சுற்றி 2 கல் தூக்குனா மாதிரி செவுருலாம் வச்சு அழகாக குட்டியாக தரெல்லாம் போட்டாச்சு. இந்த குட்டி தரை போட்டு செவுரு வச்சது எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் என் புருஷர் வந்து வயலுக்கு போனாரா, அங்கிருந்து தேன் எடுத்துட்டு வந்தாரு. சின்னதாக தான் இருந்துச்சு, ஆனால் ஒரு பக்கம் தான் தேன் நிறையா இருந்தது. அந்த பக்கம் வந்து வெறும் மெழுகு மட்டும் தான் இருந்துச்சு. அந்த மெழுகு வந்து நான் சாப்பிட்டது கிடையாது. தேன் சாப்பிடுவேன், ஆனால் தேனுமே ஒரு அளவுக்கு தான், ஒரு 2 வாய் தான் எடுத்து வைக்க முடியும். அதுக்கு மேலெல்லாம் சாப்பிட்டோன்னா தொண்டை அப்படியே பிடிச்சிக்கிட்டு கமர்ற மாதிரி இருக்கும். ஆனால் இது போல் தேன்லாம் கையெல்லாம் படாமல் அப்படியே பொறுமையாக எடுத்து ஒரு கிளாஸ் பாட்டில் போட்டு வச்சிருந்தா 2-3 வருஷம் வரைக்குமே அப்படியே தான் இருக்கும். நாங்கள் இப்போ தான் காலி பண்ணோம். ஒரு 1.5 வருஷத்து தேனை நல்ல ஒரு ஸ்மெல்லோட சூப்பராக இருந்துச்சு. ஆனால் என்ன ஒரு பிரச்சனை, அதிகமாக சாப்பிட்டா உடலில் உள்ள கழிவுகள் வெளியேறுவது மிக கடினம். அதனால எதுவாக இருந்தாலும் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு தான். இன்னைக்கான சமையல் நாட்டு மீன் குழம்பு தான். நாட்டு மீன் குழம்பு எப்போதும் போல தான். ஆனால் இதில் என்ன வேறுபாடுனா, கீரைத்தண்டு போடுவோம், அதுதான் இதுக்கான ஸ்பெஷல். சூப்பராக இருக்கும் மாங்காய் கீரைத்தண்டுலாம் போட்டு வைக்கும் போது. நானும் ஏதாவது ஒரு சேனலை பார்த்து டிஃப்ரெண்ட்டாக மீன் குழம்பு வைப்போன்னு ஏதாவது அரைச்சி ஊற்றி வைப்பேன். அது என் குடும்பத்தில் உள்ள யாருக்குமே வாயில் வைக்க பிடிக்க மாட்டேங்குது. அது கிடக்கு போன்ட்டு நான் அதை வைக்கிறதே மறந்துட்டேன். வானமே இப்போலாம் ஒழுங்காக இருக்க மாட்டேது. ஒரு நேரம் மழை வரா மாதிரி இருக்குது, ஒரு நேரம் சுரீர்னு வெயில் அடிக்குது. காலையிலே எடுத்துகிட்டு போய் நெல் உளுந்து எல்லாத்தையும் மேலே காயப்பட்டாச்சு. உளுந்து வந்து நம்ம வீட்டு யூஸ்க்கு தான். நெல் வந்து நம்ம பச்சரிசி அரைச்சி வச்சுட்டு கோயில் திருவிழாக்கெல்லாம் கஞ்சி வச்சு ஊற்றணும், அப்புறம் மாவிளக்கு போடணும், பொங்கல் வைக்கணும், அதிகமாக யூஸ் ஆகும். சாயந்தரம் தான் கொண்டு போய் நல்லா அரைக்கி கொடுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா.